இந்த 48 Laws of Power book வந்து சில பேர் சொல்கிறாங்க இது சக்ஸஸோட பைபிள்னு, சில பேர் சொல்கிறாங்க இது சாத்தானோட ப்ளே புக்குன்னு. எது உண்மை? இந்த புக்கு வந்து பவர்ஃபுல் லீடராக ஆகிறதுக்கான புக்கா இல்லை பவர்ஃபுல் மேனிப்புலேட்டரான ஆகிறதுக்கான புக்கா? இந்த வீடியோவில் நம்ம வெறும் லாஸ் மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. இந்த லா பின்னாடி இருக்க சைக்காலஜி என்ன, நல்லது என்ன, கெட்டது என்ன, முக்கியமாக வந்து யாராச்சும் உங்களுக்கு எதிராக யூஸ் பண்ணும்போது எப்படி நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த புக்கில் இருக்க நிறைய எல்லாம் வந்து கேட்க கஷ்டமாக இருக்கும், அன்எத்திக்கலாகவும் இருக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா law number 7, get others to do your work but always take credit. இந்த லாவில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை வந்து வேலை வாங்கி அதில் வர கிரெடிட் மட்டும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறலாம். இது வந்து இந்த லா பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஆஃபீஸில் வேலை பார்த்தா தெரியும், ஒரு மேனேஜரோட கேரக்டர் மாதிரி இருக்குது கரெக்டாக. Law number 15, crush your enemies totally. உங்கள் எதிரிங்களை முழுசாக அழிச்சிடுங்க, நோ மர்சி. அதான் இந்த லாவோட மீனிங்கு. வந்து இது கேட்க கொஞ்சம் ரூத்லெஸ்ஸாக இருக்குல்ல. இதனால தான் இந்த மாதிரி விஷயம் இந்த லானால தான் நிறைய பேர் இந்த புக்கை வந்து ஹேட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம எங்கேயும் நிறுத்துறோம்னா இந்த லாஸ்ட் பின்னாடி இருக்க சைக்காலஜி நம்மளுக்கு புரியாமல் போயிடும். Let's decode the psychology. இந்த லாஸ்லாம் வெறும் நம்ம ரூல்ஸாக பார்க்க தேவையில்ல, ஹியூமன் நேச்சரோட ரிஃப்ளெக்ஷனாக பார்ப்போம். ராபர்ட் கிரீனி சொல்றாரு, நான் ஒன்றும் இதெல்லாம் புதுசாக எழுதலை, 3000 வருஷம் இருக்க ஹிஸ்ட்ரியில பவர்ஃபுல் பீப்புள் எப்படி நடந்திருக்காங்களோ அதுதான் எழுதிருக்கேன்னு சொல்றாரு. Law number 1, never outshine your master. இந்த லா பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டேலண்ட்டை காட்டக்கூடாதுனால. ஆனால் பவர்ஃபுல் பீப்புள் எல்லாமே சைக்காலஜிக்கலாகவே ரொம்ப இன்செக்யூரான பீப்புள்ஸ். உங்கள் பாஸை விட நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது நீங்கள் அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் சைக்காலஜி சப்கான்சியஸ் மைண்டில் அவங்க வந்து உங்களுக்கு ஒரு த்ரெட்டாக பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஒர்க்கோட கிரெடிட்ஸோ இல்லை உங்கள் ஐடியாவோட கிரெடிட்ஸோ அவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை உங்களை வந்து ஸ்மார்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கலாம். இது வந்து பொய் சொல்கிறது கிடையாது, சோசியல் டைனாமிக்ஸை புரிஞ்சுக்கிறது. Law number 4, always say less than necessary. இந்த லா வந்து மிஸ்டீரியஸான இருக்கிறதுக்கான லா கிடையாது. இந்த லா பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாகவே நம்ம சைலண்டாக இருக்கும்போது டிஸ்கம்ஃபர்ட்டாக நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த சைலன்ஸை ஃபில் பண்ண வந்து எதிரில் இருக்கவங்க வந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுவாங்க அந்த சைலன்ஸை ஃபில் பண்ண. ஸோ நீங்கள் வாயை மூடிட்டு இருக்கிறது கிடையாது, நீங்கள் வந்து கவனமாக கவனிக்கிறது. இந்த லால வந்து புரிஞ்சுக்கோங்க, உங்கள் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல், அதிகம் ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி. Number 13, when asking for help always appeal to people self interest. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸோட கோர் மோட்டிவேஷனை சொல்லுது. ஹியூமன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அவங்களோட இதுதான் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் மோட்டிவேஷன். ஸோ நீங்கள் யாருக்கிட்டாவது ஹெல்ப் கேட்கும்போது எனக்காக இது பண்ணுன்னு சொல்றதை விட்டுட்டு உங்களுக்கு இது பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுற சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இது வந்து மேனிப்புலேஷன் இல்லை, இது வந்து பேசிக் எம்பத்தி. இந்த லாஸ்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே இல்லையோ, நான் இந்த லாஸ்ட்ல ஏன் தெரியுமா படிக்கணும், யாராச்சும் கண்டிப்பாக இந்த லாஸ்ட்லாம் உங்க மேலே ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா இந்த படிச்சா மட்டும் தான் உண்டு. உங்கள் பாஸ் வந்து உங்கள் ஒர்க்குக்கெல்லாம் கிரெடிட் எடுத்துக்கிறாங்களா, அவங்க வந்து உங்கள் லா 7 உங்களுக்கு அகேன்ஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க, take credit for others work. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட் வந்து ஸ்வீட்டாக பேசி பேசி உங்ககிட்ட வந்து சீக்ரெட்ஸ்லாம் வாங்கி உங்களுக்கு எதிராக யூஸ் பண்ணுறாங்க, they're using law 14, pose as a friend work as a spy. So இந்த புக்கில் எல்லாமே டார்க்கான லாவான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த புக்கில் நிறைய செல்ஃப் இம்ப்ரூவ் பண்ண நிறைய லா இருக்கு.
Law number 25, recreate yourself. நீங்களே உங்களை உருவாக்கிக்கோங்க. சொசைட்டி கொடுக்குற ரோல்ஸ் ஏற்றுக்காம சொந்தமாக நீங்களே ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணிக்கோங்க. It's about self mastery. Law number 36, disdain the things you can't. உங்ககிட்ட இல்லாத விஷயத்த, கிடைக்காத விஷயத்த வெறுங்க அப்படின்னு சொல்றது. சைக்காலஜிக்கலாகவே நம்ம மைண்ட்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம பவர் கொடுக்கலனா, பத்தி யோசிக்கலனா, அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக பவர்லெஸ் ஆகிடும். It's about mental freedom. So இந்த 48 Laws of Power book வந்து டேஞ்சரஸான புக் கேட்டால் கண்டிப்பாக. ஆனால் அந்த புக் வந்து தப்பான கைகளில் மட்டும் தான் டேஞ்சரஸான புக். இந்த புக் வந்து ஒரு நைஃப் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு நைஃப் வச்சு ஆப்பிளையும் வெட்ட முடியும், ஒரு ஆளையும் குத்த முடியும். Choice is yours. So laws வந்து யாராச்சும் உங்க மேலே யூஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல போடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.